Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து தக்காளி வத்தலுக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். 2 டம்ளர் அரிசி ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதோட வந்து 1/2 டம்ளர் வந்து ஜவ்வரிசி, அது மாவு ஜவ்வரிசி, இந்த மாதிரி கடையில் கேட்டு வாங்குங்க. இதை வந்து நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு இப்போ வந்து மிக்சிலே நான் அரைச்சிக்க போகிறேன். 2 டம்ளர் போட்டிருக்கேன். அதாவது 2 டம்ளருங்கிறது வந்து கிட்டத்தட்ட 1/2 கிலோ அளவு போட்டிருக்கேன் நான். இது வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மொதல் நாள் வேணாலும் நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், அல்லது காலைல வேணாலும் அரைச்சிக்கலாம். இப்போ இதற்கு வந்து 6 தக்காளி எடுத்திருக்கேன் நான். அது மீடியமான தக்காளி 6 தக்காளி. உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிப்போம். அரைச்சிட்டு வந்து மாவில் வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ மாவில் வந்து கட்டி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் நல்லா கரைச்சி விட்டுங்க. ரொம்ப கட்டியாக இருந்தாலும் மாவு வந்து கட்டி விழும். இப்போ தக்காளியை வந்து வடிகட்டி நல்லா அந்த சக்கை இல்லாமல் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா வடிகட்டி இதில் சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நல்லா காஷ்மீர் சில்லி சேர்த்துங்க. உப்பு தேவையான அளவு, அது பெருங்காயம் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாத்துலேயும் நல்லா மாவோடு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. ஏன்னா உங்கள் நிறைய உப்பு போட்டுட்டுனா வந்து தண்ணி நிறையா வைக்கிறதுனால உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உப்பு கம்மி பண்ணி போட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்துங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து கட்டி விழாது நம்ம கிண்டும் போது. இப்போ இதுக்கு தண்ணி வந்து நான் வந்து 10 டம்ளர் வச்சுருக்கேன் மொத்தத்தில். பாருங்கள், 10 டம்ளர் எடுத்து வச்சு உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா ஒரு 2 டம்ளர் பக்கத்தில் சுடு தண்ணி நல்லா சூடாக வச்சுங்க. வேணால் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இது வந்து நான் கரண்டியால் மொண்டு ஊற்ற போகிறேன். இப்போ இந்த மாவு கரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றி அப்படியே நம்ம ஒரு கையால் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் மாவு வந்து இந்த மாதிரி உள்ள தண்ணியில் விடும்போது என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிவிட்டு அப்புறம் கூட வச்சுங்க. இது வந்து நான் வந்து மொண்டு கரண்டியால் மொண்டு ஊற்றுறதுனால மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் வந்து மாவு வந்து கில்லு வத்தல்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், தண்ணி குறைச்சி வச்சுக்கணும். பகோடா வத்தல் சொல்கிறேன் பாருங்கள், அதுனா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணி வச்சுங்க. அதே முறுக்கச்சியில் புழியிறதா இருந்தால் 1க்கு 3 டம்ளர் தண்ணி வச்சுங்க. உங்களுக்கு வந்து நல்லா கிண்டுறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி ஆகிடும், புழியறதுக்கு உங்களுக்கு வராது. இது வந்து கரண்டியால் வந்து ஊற்றுறதுனால நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ இது பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து உங்களுக்கு திறந்து காட்டுறேன். நீங்கள் வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. உங்களுக்கு மாவு வந்து இப்போயே நல்லா வெந்துருச்சு தெரியுது எனக்கு. இது வந்து மூடிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி உங்களுக்கு வந்து மாவு வெந்திருக்குன்னு. இது வந்து மொத மொத போடுறவங்களுக்கு தான் இது. இப்போ எனக்கு நான் வந்து மொண்டு ஊற்றுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால சுடு தண்ணி ஒரு 1/2 டம்ளர் சுடு தண்ணி விட்டுக்கிறேன் மறுபடியும். நீங்கள் வந்து அதான் பக்கத்தில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிங்க. நீங்கள் கட்டியாக இருக்கிற மாரி இருந்தால் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டுக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. ஏன்னா இன்னும் நான் 1/2 மணி நேரம் ஆகும் நான் வந்து இதை வந்து முண்டு ஊற்றுறதுக்கு. இப்போ இதை மூடி வச்சிடுறேன். ஆறுன பிறகு இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகிடும், அதனால தான் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், திறந்து பார்த்தோன்னே மேலே அப்படியே பபுள்ஸாக வருது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டுருங்க. நல்லா ஆறுன பிறகு நம்ம முண்டு ஊற்றிக்கலாம். இப்போ இதை நான் மேலே எடுத்துகிட்டு போய் ஒரு ஷீட் போட்டுக்கிட்டேன். நான் வந்து தரையில் போடலை, ஒரு மேலே ஒரு கதவு இருந்தது, அந்த கதவுல தான் அப்படியே மேலே போட்டு அது மேலே தான் நான் புழியிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஊற்றுறதுக்கு வந்து மொண்டு ஊற்றுறதுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ஓட ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் இப்படி ஜவ்வரிசி போட்டுருக்கிறதுனால நல்லா இழுக்கிறதுக்கு வழ வழ வழன்னு வரும். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றுனீங்கன்னாவே vathal நல்லா சூப்பராக இருக்கும். இதில் நல்லா ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும்போது நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து நான் கலர்லாம் எதுவுமே கலக்கலை, காஷ்மீரி சில்லி கலந்துருக்கேன். அது ஒரு தக்காளி கலர், இதுதான் ஒரிஜினலாக. இது வந்து vathal வந்து மொத மொத போடுறவங்களுக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் கூட பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா கூட வேணால் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா குறைச்சி தான் நம்ம செய்யணும். அதிகமாகிட்டுனா நம்ம இதேமாரி மொண்டு தான் ஊற்றலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து இதில் வந்து மொண்டு ஊற்றிட்டேன். இப்போ எனக்கு வந்து மணி 10 ஆயிடுச்சு நான் ஊற்றுறதுக்கு, வெயில் அதிகமாகிடுச்சு. அதனால தான் நான் வந்து மாடிக்கு வந்து தலையில் வந்து ஒரு டவலை கட்டிங்க. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து காலையிலே இந்த வத்த புழிகிறதெல்லாம் செஞ்சிடணும். நான் இன்றைக்கி வந்து இந்த தக்காளி vathal போட்டுட்டு நாளைக்கு வந்து பிரண்டை vathal போட போகிறேன். இது வந்து காயறதுக்கு 3 நாள் ஆகும். இதை அப்படியே நான் வந்து உங்களுக்கு காஞ்ச பிறகு தான் நான் காட்டுவேன். இந்த வத்தல்லாம் போட்டுட்டு இன்றைக்கும் காய வச்சு நாளைக்கு நாளன்னைக்கு காய வச்சு எல்லா வத்தலும் எடுக்கும்போது உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம கடையில் கொடுத்து காசு கொடுத்து அதிகமாக வாங்க வேண்டாம். அல்லது நான் கடையெல்லாம் வெளியெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் ஹைஜீனிக் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.